வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் ரூபாய் 2 லட்சம் மதிப்புள்ள வெண்கல சிலைகளை திருடிய 3 நரிக்குறவ வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அருகே தடுப்பு கட்டையில் மோதி தமிழக அரசு பேருந்து கவிழ்ந்த விபத்து. ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே பலியான நிலையில் படுகாயமடைந்த 40க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஊர்காவல் படையினருக்கு நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் நடந்துள்ளதால் மறுதேர்வு நடத்த வலியுறுத்தி மாணவர் கூட்டமைப்பினர் ஊர்வலமாக சென்று முதல்வரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். காரைக்காலில் ஹெச் மற்றும் உம்ரா அனுப்பி வைப்பதாக கூறி 60க்கும் மேற்பட்டோரிடம் ரூபாய் 5 கோடிக்கு மேல் மோசடி செய்த டிராவல்ஸ் நிறுவனத்திடமிருந்து பணத்தை மீட்டுத் தரக்கோரி பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் ரூபாய் 2 லட்சம் மதிப்புள்ள வெண்கல சிலைகளை திருடிய 3 நரிக்குறவ வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி கிருஷ்ணாநகர் பகுதியை சார்ந்தவர் சிவசங்கரன். சிலை வடிவமைக்கும் தொழில் செய்து வரும் இவர் தான் செய்யும் ஐம்பொன் சிலைகளை வீட்டின் அருகே கடை அமைத்து விற்பனை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 2ஆம் தேதி 2 ஐம்பொன் சிலைகள் மற்றும் 21 சிறிய வெண்கல சிலைகள் காணாமல் போனது. இது தொடர்பாக சிவசங்கரன் அளித்த புகாரின் அடிப்படையில் லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியை சார்ந்த அலெக்ஸ், முத்துப்பாண்டி, மருதுபாண்டி ஆகிய 3 பேர் திருடியது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து சிலைகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அருகே தடுப்பு கட்டையில் மோதி தமிழக அரசு பேருந்து கவிழ்ந்த விபத்து. ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே பலியான நிலையில் படுகாயமடைந்த 40க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை பேருந்து நிலையத்திலிருந்து வேதராணியத்திற்கு சென்ற தமிழக பேருந்தை வேதராணியத்தை சார்ந்த ஓட்டுநர் ராஜா ஓட்டி வந்தார். இந்நிலையில் அதிகாலை 3 மணியளவில் புதுச்சேரி கடலூர் சாலை அருகே தமிழக பகுதியான ரெட்டிச்சாவடி பகுதியில் பேருந்து வந்தபோது எதிர்பாரா விதமாக தடுப்பு கட்டையில் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் ராஜா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். 40க்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ரெட்டிச்சாவடி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து படுகாயம் அடைந்தவர்களை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். மேலும் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஊர்காவல் படையினருக்கு நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் நடந்துள்ளதால் மறுதேர்வு நடத்த வலியுறுத்தி மாணவர் கூட்டமைப்பினர் ஊர்வலமாக சென்று முதல்வரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். புதுச்சேரியில் நடந்த ஊர்காவல் படையினருக்கான எழுத்துத் தேர்வில் பல்வேறு தவறுகள் மற்றும் முறைகேடுகள் நடந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. மேலும் தாமதமாக வந்த 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுத முடியாத சம்பவம் அரங்கேறியது. இந்நிலையில் மீண்டும் எழுத்துத் தேர்வு நடத்த வலியுறுத்தி மாணவர் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் தலைமையில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் பொதுநல அமைப்பினர் என 100க்கும் மேற்பட்டோர் காமராஜர் சிலையிலிருந்து சட்டப்பேரவை நோக்கி பேரணியாக சென்றனர். சட்டப்பேரவை அருகே வந்த அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து சுவாமிநாதன் தலைமையில் முக்கிய நிர்வாகிகள் முதல்வரை நேரில் சந்தித்து எழுத்துத் தேர்வை மீண்டும் நடத்த வலியுறுத்தி மனு அளித்தனர். காரைக்காலில் ஹெச் மற்றும் உம்ரா அனுப்பி வைப்பதாக கூறி 60க்கும் மேற்பட்டோரிடம் ரூபாய் 5 கோடிக்கு மேல் மோசடி செய்த டிராவல்ஸ் நிறுவனத்திடமிருந்து பணத்தை மீட்டுத் தரக்கோரி பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தின் நகர் பகுதியில் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக நைனா முகமது என்பவரால் சஹாரா டிராவல்ஸ் என்ற தனியார் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளை சார்ந்த சுமார் 60க்கும் மேற்பட்ட நபர்களிடமிருந்து ஹெச் மற்றும் உம்ரா அனுப்பி வைப்பதாக சுமார் 5 கோடிக்கு மேல் பணமும் அவர்களது பாஸ்போர்ட் உள்ளிட்டவற்றை பெற்றுக்கொண்டு இதுவரையில் பயணம் குறித்து எந்த தகவலும் தெரிவிக்காமல் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பணம் மற்றும் பாஸ்போர்ட்டை கொடுத்தவர்கள் பல முறை வந்து பார்த்தும் டிராவல்ஸ் நிறுவனம் திறக்கப்படாமல் இருந்தாலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் பணம் கொடுத்த நபர்களை டிராவல்ஸ் நிறுவன உரிமையாளர் மிரட்டுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் உடனடியாக இழந்த பணத்தை பெற்றுத் தர வேண்டும் என்று காவல்துறைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியை சேர்ந்தவரிடம் முகநூலில் கார் விற்பனைக்கு இருப்பதாக கூறி மர்ம நபர் ரூபாய் 77,000 மோசடி செய்தது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் அருண் பாண்டியன். இவர் முகநூலில் பழைய கார் விற்பனைக்கு உள்ளதாக தேடியபோது அவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பழைய கார் உள்ளதாகவும் அதை வாங்க முன்பணம் அனுப்ப கூறியுள்ளார். இதனை நம்பிய அருண் பாண்டியன் குறிப்பிட்ட வங்கிக் கணக்கில் ரூபாய் 77,000 அனுப்பி ஏமாந்தார். மேலும் லாஸ்பேட்டையை சார்ந்த பிரவீன்குமாரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் அவரது புகைப்படத்தை அவதூறாக சமூக வலைதளங்களில் பரப்பாமல் இருக்க பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். இதனால் பயந்து போன பிரவீன்குமார் மர்ம நபருக்கு ரூபாய் 10,000 அனுப்பியுள்ளார்.
தொடர்ந்து மர்ம நபர் பணம் கேட்டதால் இணையதள குற்றப்பிரிவில் புகார் அளித்துள்ளார். அதேபோல ஏம்பலம் திவாகரிடம் ரூபாய் 6000, காரைக்கால் ஆகாஷிடம் ரூபாய் 3000, புதுச்சேரி இளைஞரிடம் ரூபாய் 5000 என 5 பேரிடம் மர்ம நபர்கள் மோசடி செய்தது குறித்து இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். 3 புதிய குற்றவியல் சட்டங்களில் உள்ள குளறுபடிகளை நீக்க கோரியும் அதில் இந்தி திணிப்பை கைவிடக் கோரி புதுச்சேரி மாநில அதிமுக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் புதுச்சேரி நீதிமன்றம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களில் இந்தி திணிப்பை கண்டித்தும் இந்த விவகாரத்தில் திமுகவின் இரட்டை வேடத்தை கண்டித்தும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் வழக்கறிஞர்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன் அவர்கள், இந்த 3 குற்றவியல் சட்டங்களை இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் பெயர் வைத்ததன் மூலமாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை மத்திய அரசு அவமதித்து அப்பட்டமாக மீறியுள்ளதாகவும் இது மத்திய அரசின் சட்டவிரோத சர்வாதிகாரத்தனமான செயலாகும் என்றார். மேலும் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளின் துணையோடு மைனாரிட்டி ஆட்சி அமைந்துள்ள பாஜக வாக்களித்த மக்களை வஞ்சிக்கும் செயலில் ஈடுபட்டு ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் 3 குற்றவியல் புதிய சட்டங்களை அவசர காலத்தில் அமல்படுத்தியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த சட்டத்தால் பேச்சுரிமை பறிக்கப்படுவதாகவும் இந்த சட்டங்களில் திருத்தம் செய்யவில்லை என்றால் அடுத்த கட்டமாக தலைமை அனுமதி பெற்று அனைத்து வழக்கறிஞர்களையும் ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. 2026 மட்டுமல்ல, அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் இந்த கூட்டணி தொடரும் என்று பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக பாஜக மற்றும் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ள நிலையில் புதுச்சேரியில் பாஜக மேலிட பொறுப்பாளராக நிர்மல்குமார் சுரானா மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரியில் அசாதாரண சூழல் நிலவி வரும் நிலையில் புதுச்சேரி வந்த சுரானா பாஜக தலைவர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுடன் தனித்தனியாக ஆலோசனை மேற்கொண்டார். இதில் அதிருப்தி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை என்பதும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சுரானா அவர்கள், பாஜக தேசிய தலைவரிடம் புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் புகார் ஏதும் கூறியதாக தெரியவில்லை. மாநில அரசு செயல்பாடுகளை வேகப்படுத்த வேண்டும் என்றுதான் கூறியுள்ளனர். புதுச்சேரி வறட்சிக்கு மத்திய அரசு கூடுதலாக ஒத்துழைக்க வேண்டும் என்றுதான் கூறியுள்ளனர். பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. 2026 மட்டுமல்ல, அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் இந்த கூட்டணி தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
கூட்டத்திற்கு வராத அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். ஜூன் மாதம் 14ஆம் தேதி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களின் 50வது திரைப்படமான மகாராஜா திரைப்படம் வெளியாகி வெற்றிகரமாக 25வது நாளை கடந்து மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் புதுவை மாநில விஜய் சேதுபதி தம்பிகள் சார்பில் என்ஆர் பாளையத்தில் உள்ள 50க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பள்ளி மாணவிகளுடன் கேக் வெட்டியும் அவர்களுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியை மாநில நிர்வாகி நிர்மல் பாபு தலைமையில் இயக்க நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முக்கிய நிர்வாகிகள் ஆஷிக், பிரசன்னா, வசந்த், விஜய், நவீன் பாபு, முகேஷ், நண்பரசன், பிரதீப், ரீகன், செல்லதுரை, ரிஸ்வி, கவி, கோகுல், ஸ்ரீதர் மற்றும் திரளான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். ஏசி வசதியுடன் smart class room, computer lab, நூலகம் என தனியார் பள்ளிக்கிணையாக அசத்தும் அரசு தொடக்கப் பள்ளி. கல்வித்துறை அதிகாரிகளுடன் பெற்றோர்களும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி நகர பகுதியான லபோர்த் வீதியில் அமைந்துள்ளது எக்கோல் ஆங்கில அரசு தொடக்கப் பள்ளி. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். தற்போது இப்பள்ளியில் பெற்றோர் மற்றும் தனியார் பங்களிப்புடன் ஏசி வசதியுடன் கூடிய smart class room, computer lab, நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் புதுச்சேரியின் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி கலந்து கொண்டு ஏசி, ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், நூலகம், கம்ப்யூட்டர் லேப் ஆகியவற்றை திறந்து வைத்தார். மேலும் பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர் பங்களிப்புடன் பள்ளி வகுப்பறைகள் மற்றும் வளாகம் முழுவதும் வண்ணம் தீட்டப்பட்டு பல்வேறு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. தனியார் பள்ளிக்கு நிகராக AC smart class room, computer lab, நூலகம் ஆகியவை உள்ளதால் தாங்கள் மகிழ்ச்சியாக உள்ளதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். இன்றைய திறப்பு விழாவில் மாணவர்களுடன் பெற்றோர்களும் கலந்து கொண்டு தங்கள் குழந்தைகளுடன் சிறப்பித்தது அங்கு இருந்த அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஜப்பான் நாட்டில் ஊக்க விருது பெற்ற காரைக்காலை சார்ந்த சிறுவனுக்கு வன்னியர் கூட்டமைப்பு சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. காரைக்காலில் தனியார் பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயின்று வரும் மாணவன் ஆதவன். இவர் 7ஆம் வகுப்பு படிக்கும் போது போர்ட்டபிள் ஃப்ளோட்டிங் ரைட்டிங் டேபிள் வடிவமைத்து மாவட்ட அளவில் பரிசு பெற்றிருக்கிறார். இதனை மெருகேற்றி மாநில அளவிலும் தேசிய அளவிலும் பரிசு பெற்றிருந்த நிலையில் ஜப்பானில் நடைபெற்ற போட்டி ஒன்றில் பங்கேற்று ஊக்க விருது இன்ஸ்பயர் அவார்டு பெற்று வந்துள்ளார். மாணவரை பாராட்டும் வகையில் காரைக்கால் மாவட்ட வன்னியர் கூட்டமைப்பு சார்பில் மாணவனுக்கு பாராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோட்டுச்சேரியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் தலைவர் அருணகிரிநாதன் உள்ளிட்ட திரளான கூட்டமைப்பு நிர்வாகிகள் மற்றும் அரசியல் கட்சியின் தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் நடைபெற்ற ஆணழகன் போட்டியில் காரைக்காலை சார்ந்த பிரகாஷ் ஆணழகன் பட்டத்தை தட்டி சென்றார். புதுச்சேரியில் பாடி பில்டர் அசோசியேஷன் மற்றும் மிஸ்டர் மசில்ஸ் ஃபேக்டரி சார்பில் இந்த ஆண்டிற்கான மிஸ்டர் காரைக்கால் ஆணழகன் போட்டி காரைக்கால் கடற்கரையில் நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சார்ந்து 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியானது 6 கட்டங்களாக நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பணம் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மிஸ்டர் காரைக்கால் பட்டத்தையும் முதல் பரிசையும் காரைக்காலை சார்ந்த பிரகாஷ் தட்டிச் சென்றார். இரண்டாவது பரிசை புதுச்சேரியை சார்ந்த சுரேஷ் வெற்றி பெற்றார். மேலும் திரளான ரசிகர்கள் கடற்கரையில் குவிந்து ஆணழகன் போட்டியை கண்டு ரசித்தனர். மலேசியா நாட்டை சார்ந்த உளவியல் பேராசிரியர் குணா எழுதிய கருவறையில் தொடங்கும் அறிவார்ந்த பெற்றோரியல் நூல் வெளியீட்டு விழா பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்றது. பிரான்ஸ் திருவள்ளுவர் கலைக்கூடம் சார்பில் மலேசியாவை சார்ந்த உளவியல் பேராசிரியர் குணா எழுதிய கருவறையில் தொடங்கும் அறிவார்ந்த பெற்றோரியல் நூல் வெளியீட்டு விழா பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்றது. பிரான்ஸ் திருவள்ளுவர் கலைக்கூடம் தலைவர் அண்ணாமலை பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் செல்வராசு லக்ஷ்மணன், வல்மை மாறன், அப்துல் வராஹித், ரூவியா கமல்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கோவா மாநிலத்தின் முன்னாள் தலைமை செயலர் விஜயன் கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஏற்புரையை நூலின் ஆசிரியர் குணா வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் எழுத்தாளர்கள், தமிழ் அறிஞர்கள், பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் தமிழர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுவையில் முதுநிலை பல் மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் சுகாதாரத்துறை இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு: மருத்துவம், பல் மருத்துவ படிப்புகளுக்கு நீட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. அதன்படி பல் மருத்துவ முதுநிலை படிப்புகளுக்கான நீட் தேர்வு தரவரிசை பட்டியலானது புதுவை மாநில சுகாதாரத்துறையின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலின்படி புதுவையை சார்ந்த மாணவர் சந்தோஷ் அகில இந்திய அளவில் 50வது இடத்தையும் புதுவை மாநில அளவில் முதலிடமும் பெற்றுள்ளார். மாணவி கிருத்திகா 2வது இடத்தையும் மாணவர் வெங்கடேஷ் 3ஆம் இடத்தையும் பெற்றனர். மதிப்பெண் பட்டியலில் இடம்பெற்றுள்ளவர்களில் இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் குறித்து ஆட்சேபனை இருந்தால் வருகின்ற 11ஆம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு, திருபுவனை, பெரியபேட், ராஜாநகர் பகுதிகளில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் பரிந்துரையின் பேரில் ஆதி திராவிடர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு கிராமத்தில் ரூபாய் 15,82,664 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மேம்பாட்டு பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை பெரியபேட் ராஜா நகரில் ரூபாய் 13,17,215 ரூபாய் மதிப்பில் உட்புற சாலைகள் மற்றும் விரிவாக்க சாலைகள் அமைக்கும் பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், பாட்கோ மேலாண் இயக்குநர் சிவகுமார் மற்றும் துறை அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஏனாமில் உள்ள ஆந்திர முன்னாள் முதல்வர் YSR சிலைக்கு மரியாதை செலுத்த வந்த விவசாயிகளுக்கு புதுவை அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் சால்வை அணிவித்து மதிய உணவு வழங்கி கௌரவித்தார். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ள புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் பைபாஸ் சாலையில் ஆந்திர முன்னாள் முதல்வர் அமரர் YSR சிலை அமைந்துள்ளது. இந்நிலையில் YSR பிறந்தநாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு ஆந்திர மாநிலத்தை சார்ந்து விவசாயிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வந்தனர். இதனை அறிந்த புதுவை அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் விவசாயிகளை வரவேற்று சால்வை அணிவித்து மரியாதை செய்ததுடன் அவர்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்து கௌரவப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மல்லாடி கிருஷ்ணராவின் ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி கோவிந்தசாலை கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கெம்பீஸ்வரர் ஆலயத்தில் 37ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி கல்வி பங்களா கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு 37ஆம் ஆண்டு விழாவையொட்டி சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து 108 தேங்காய் உடைக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. கடந்த 37ஆம் ஆண்டு விழா உபயதாரராக ஜெயக்குமார், அனிதா ஆகியோர் செய்திருந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி அருகே உள்ள புரி ஜெகநாதர் கோவிலில் நடைபெற்ற தேர் திரும்பும் திருவிழாவில் திரளான ஒடிசா மக்கள் பங்கேற்று வழிபட்டனர். புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டி அருகே ஜெகநாதர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் புதுச்சேரி உட்கல் சமாஜ் சார்பில் தேர் திரும்பும் திருவிழா நடைபெற்றது. ஜெகநாதர் சகோதரர் பாலபத்ரா, சகோதரி தேவி சுபத்ரா ஆகியோருடன் கொடிச்சா கோவிலிலிருந்து நிரந்தர வசிப்பிடமான ஜெகநாதர் கோவிலுக்கு திரும்புவதை குறிக்கும் வகையில் விழா நடத்தப்பட்டது. புதுச்சேரி உட்கல் சமாஜ் சுபாஷ் சந்திர பரிஜாவின் தேர் துளைத்தல் நிகழ்ச்சியுடன் விழா துவங்கியது. தாகூர் கல்லூரியின் முதல்வர் சசிகாந்தாஸ் மேற்பார்வையில் ரதம் இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் வசிக்கும் ஒடிசா மக்கள் திரளானோர் பங்கேற்று வழிபட்டனர். திண்டிவனம் அடுத்த இரட்டனை திரௌபதியம்மன் கோவிலில் அக்னி வசந்த பெருவிழாவின் 7ஆம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு மூலவர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் இரட்டனை கிராமம் அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த பெருவிழாவின் முதலாவது நாள் துவஜோரோகணம் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. 7ஆம் நாள் நிகழ்ச்சியில் அரங்கேற்றமும் அம்மன் பிறப்பும் என்ற ஆன்மீக சொற்பொழிவும் நாடகமும் நடைபெற்றது. இரவு தர்மராஜர் திரௌபதி அம்மன் சமேதராய் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மின் விளக்குகளால் ஜோடிக்கப்பட்டு சப்பரத்தில் வேதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.